இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அனுதினமும் அன்னையோடு பாகம் 2. அன்பார்ந்தவர்களே, வணக்க மாதத்திலும் jebamalai மாதத்திலும் இந்த யூடியூப் பேஜ் மூலமாக அன்னை மரியாளை பற்றி நாம் நிறைய சிந்தித்திருக்கிறோம். மே மாதம் தொடங்கியுள்ள இந்த நேரத்தில், இந்த நாட்களில், இந்த வணக்க மாதத்தில் அன்னை மரியாளை பற்றி சிந்திப்பது என்பது கண்டிப்பாக நம் அனைவருக்கும் கிடைத்த ஒரு பெரிய வாய்ப்பு. ஆகவே இந்த நாட்களிலே இந்த அனுதினமும் அன்னையோடு என்ற தலைப்பில் அன்னை மரியாளை பற்றி இந்த மே மாதம் முழுவதுமாக, வணக்க மாதம் முழுவதுமாக சிந்திக்க, தியானிக்க நான் அழைப்பு விடுக்கின்றேன். இறை இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பொதுவாக தாயை பிடிக்காது என்று சொல்பவர்கள் யாரும் இருக்க முடியாது. அனைவருக்கும் தாயை பிடிக்கும். அதிலும் அன்னை மரியாளை அனைவருமே ஒருபடி மேலாக வைத்துத்தான் நாம் பார்ப்போம். annai mariyal அனைவருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்கின்ற ஒரு பெண்மணி. annai mariyal கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுவதில் ஒரு மாதிரிகை. annai mariyal ஒரு உயர்ந்த பெண்மணி. annai mariyal உயர்ந்த மனிதத்துவ பண்புகளை கொண்ட ஒரு பெண். அன்பானவர்களே, இறைவன் தனது மீட்பு திட்டத்தில் ஒரு பெண்ணை இணைக்கிறார். ஏவாள் செய்த பாவத்தின் விளைவாக, அந்த பெண்ணினுடைய பாவத்தின் விளைவாக பாவம், சாபம், சாவு இந்த உலகிற்கு வந்தது. அதே போல அன்னை மரியாளை வைத்து அந்த சாபமானது நம்மிடமிருந்து தூக்கி எறியப்படுகிறது. annai mariyal மூலமாக, ஒரு பெண்ணின் மூலமாக இந்த பாவமானது தூக்கி எறியப்படுகிறது, வாழ்வு தரப்படுகிறது. annai mariyal ஆமேன் என்று சொன்ன அந்த நேரத்தின் முதல் இறைவனோடு பயணித்தார். இறைவனுடைய திருவுளத்தை அறிந்து தெரிந்து அதை பற்றி கொண்டு எந்நாளும் தொடர்ந்து வாழ்ந்தார். ஒரு நாளும் கூட விடாமல் எல்லா நாளும் அடிப்பிறழாமல் திருவுளத்தை நிறைவேற்றி வந்தார். அதனால்தான் அன்னை மரியாளுக்கு இன்றளவும் எல்லா மக்களினத்தாராலும் போற்றப்படுகின்ற ஒரு பெண்மணியாக நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த அன்னை மரியாளை பற்றி நாம் தினமும் சிந்திப்போம். அன்னை மரியாளை நம்முடைய குடும்பங்களின் தலைவியாக ஏற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாதிரியாக அவரை பின்பற்றி கடவுளின் திருவுளத்தை எந்நாளும் நிறைவேற்றுகின்ற மகனாக மகளாக நாம் வாழ தேவையான வரங்களை வேண்டி ஒவ்வொரு நாளும் குறிப்பாக இந்த நாட்களிலே நாம் ஜெபிப்போம். மரியே வாழ்க.